கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. Thank you Jesus. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி இயேசுவே. நான் பிரமித்து நின்று பேரன்பின் பிரவாகத்தை நோக்கி பார்த்தேன். என் உள்ளத்தில் மெய் சமாதானம் சம்பூரணமாயடைந்தேன். மாதூய உதிரத்தால் என் பாவம் நீங்க கண்டேன். ஏசையரின் ரட்சிப்பினால் நான் ஆறுதல் கண்டடைந்தேன். முன்னாளில் இவ்வாறுதல் காண ஓயாமல் பிரயாசப்பட்டேன். வீண் முயற்சி நீங்கின போதோ என் மீட்பரால் அருள் பெற்றேன். மாதூய உதிரத்தால் என் பாவம் நீங்க கண்டேன். ஏசையரின் ரட்சிப்பினால் நான் ஆறுதல் கண்டடைந்தேன். தம் கரத்தை என் மீதில் வைத்து நீ சொஸ்தமாவாய் என்றனர். நான் அவரின் வஸ்திரம் தோட ஆரோக்கியம் அருளினார். மாதூய உதிரத்தால் என் பாவம் நீங்க கண்டேன். ஏசையரின் ரட்சிப்பினால் நான் ஆறுதல் கண்டடைந்தேன். என் நேரமும் புண்ணியநாதர் என் பக்கத்தில் விளங்குவார். தம்முகத்தின் அருள் பிரகாசம் என் பேரினில் வீச செய்வார். மாதூய உதிரத்தால் என் பாவம் நீங்க கண்டேன். ஏசையரின் ரட்சிப்பினால் நான் ஆறுதல் கண்டடைந்தேன்.
Psalm 22 and verse 30. சங்கீதம் 22:30. ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி என்னப்படும். Psalm 22 verse 30. A seed shall serve him, it shall be accounted to the Lord for a generation. He even thought of future generations whom he would rescue and who would put their trust in God. The believing seed shall be considered the generation of the Lord. அதாவது விசுவாசமுள்ள சந்ததியை ஆண்டவருடைய சந்ததி என்று தேவன் அழைக்கிறார். இங்கே சங்கீதம் 71-லே நம்ம வாசிக்கிறோம். We read in 71 Psalm verses 17 and 18. சங்கீதம் 71 17 18. தேவனே, என் சிறு வயது முதல் எனக்கு போதித்து வந்தீர், இதுவரைக்கும் உம்முடைய அதிசயங்களை அறிவித்து வந்தேன். ஏசாயா 54-ல நம்ம வாசிக்கிறோம், உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். அதனால தான் தாவீது சொல்றாரு, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். The children must have a good relationship with the Lord even when they are very small. அதனால தான் இயேசு சொன்னார், சிறு பிள்ளைகள், let the little suffer the little children to come to me. சிறு பிள்ளைகளை என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. ஏன் அப்படி சொன்னார் என்று சொன்னால், சிறு பிள்ளையா இருக்கும் பொழுதே அவர்கள் தேவனிடத்தில் வந்து வசனங்களை படித்து, it's a very good way if you train your children to go to church in time, and you should make them go to the Sunday school. அதாவது அந்த ஞாயிறு பள்ளியிலே அவங்கள வேதத்தை படிக்கும்படியாக. If they will read the Bible and if they will walk in the fear of the Lord, they will be good mannered children. They will know how to choose between good and bad. அந்த சிறு வயதிலேயே அவர்கள் பெற்றோரால் போதிக்கப்பட வேண்டும், ஆசிரியர்களால் போதிக்கப்பட வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக அவர்கள் கர்த்தரால் போதிக்கப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும். அதை தான் இங்கே இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். தேவனே, என் சிறு வயது முதல் எனக்கு போதித்து வந்தீர். Lord, you have taught me from my youth. இதுவரைக்கும் உம்முடைய அதிசயங்களை அறிவித்து வந்தேன். When God teaches them the truth, they will be able to tell others the marvelous things which God has already did in their life. 18வது வசனம். இப்பொழுதும் தேவனே, இந்த சந்ததிக்கு உமது வல்லமையும் வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமத்தையும் நான் அறிவிக்கும் அளவும் முதிர் வயதும் நரைமயிரும் உள்ளவனாகும் வரைக்கும் என்னை கைவிடீராக என்று அவர் ஜெபிக்கிறார்.
ஒரு சந்ததி அவரை சேவிக்கும் என்று சொல்லும் பொழுது அந்த சந்ததி எப்படி அவரை சேவிக்கும்? வருகிற சந்ததிக்கு நம்ம என்ன பண்ணணும்னா அந்த வல்லமையையும் வரப்போகிற யாவருக்கும் உடைய பராக்கிரமத்தையும் நம்ம அறிவிக்க வேண்டும். You have to tell the future generation what the Lord has already done in your life. Then only they will be a generation who will serve the Lord. இப்பொழுதும் தேவனே, இந்த சந்ததிக்கு உமது வல்லமையும் வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமத்தையும் நான் அறிவிக்கும் அளவும் முதிர் வயதும் நரைமயிரும் உள்ளவனாகும் வரைக்கும் என்னை கைவிடீராக. அதனால்தான் வீடுகளில் இருக்கும் பொழுது அவருடைய அதிசயங்களை தியானித்து பேசுங்கள். We should remember the works of the Lord. We should talk of his wondrous works. ஆண்டவர் என்னென்ன செய்தார் என்று சொல்லி ஒவ்வொரு நாள் ஆண்டவரே, ஆண்டவர் என்னை எப்படி காப்பாற்றினாரு, நான் ஆஃபீஸில் போன கர்த்தர் எனக்கு இந்த நன்மையை செய்தார், நான் கீழே விழுந்த கர்த்தர் என்னை காப்பாற்றினார், இப்படியாக தேவன் நமக்கு செய்த நன்மைகளை நம்ம தியானித்து அவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி நன்றியாக இருக்கும் பொழுது இன்னும் அநேக காரியங்களை தேவன் செய்வார். வரப்போகிற சந்ததி கர்த்தரை தொழுது கொள்ளுகிற சந்ததியாக அவர்கள் மாறுவார்கள். அவர்கள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். இந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். Otherwise the generation will not know the Lord. இப்பொழுது அநேக காரியங்கள் நம்ம பார்க்கிறோம். பிள்ளைகள் வந்து they go away from the Lord. ஏன்னா சிறு பிள்ளையாக இருக்கும்பொழுது நம்ம பயபக்தியாக நம்ம அவர்களை வளர்க்க வேண்டும். பிள்ளையாண்டானை நடத்த வேண்டிய வழியிலே நடத்து, முதிர் வயதிலும் அவன் அதை விடாதிருப்பான். Train up a child in the way he should go, and when he is old, he will not depart from it. ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் உம்மாலே போதிக்கப்பட்டவர்களாய் இருக்கும்படி எங்களுடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் தீமையான வழியிலே செல்லாதபடிக்கு உம்முடைய வசனத்தை இருதயத்திலே வைத்து வைத்து உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாமலும் உமக்கு பயப்படுகிற வழியிலே அவர்கள் நடந்து உமக்கு பயந்து நடக்க ஒவ்வொருவரையும் உம்முடைய திருக்கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.